Gudiyatham Nellorpettai பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி மாசுபட அம்மன் கோவிலில் ஆடி ஆறாம் வெள்ளியை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நெல்லூர்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள மிக பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி மாசுபடா அம்மன் கோவிலில் ஆடி ஆறாம் வெள்ளியை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு பால்குட ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காமாட்சி அம்மன் பேட்டை பகுதியில் உள்ள திரௌபதி அம்மன் கோவில் திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பம்பை, பூந்தேர், சிலம்பாட்டம், மேளதாளங்கள் முழங்கவும் ராட்சத குடைகள் கொண்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. இதில் பெண்கள் விரதம் இருந்து செவ்வாடை அணிந்து தலையில் பால் குடங்களை ஏந்தியவாறு சென்றனர். நகரின் முக்கிய சாலைகள் வழியாக சென்ற பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீதேவி மாசுபடா அம்மன் கோவில் வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஆயிரத்தி எட்டு பெண்கள் பால் குடங்களை ஏந்தியவாறு சென்றனர். இதில் கமிட்டி தலைவர் தயாளன், செயலாளர் மாதவன், நகர்மன்ற உறுப்பினர் தண்டபாணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.